திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்ரீ அஞ்சனாட்சியம்மை ஸ்ரீ பாலாம்பிகையம்மை உடனமர் ஸ்ரீ உஜ்ஜீவநாத பெருமானார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். புலியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாலி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. சம்பளம். விநாயகர் துதி. பிடியதன் ஊறு உமை கொளமிகு கரியது வடிகொடுத்தனதடி வழிபடும் அவரிட. பிடியதன் ஊறு உமை கொளமிகு கரியது வடிகொடுத்தனதடி வழிபடும் அவரிட. கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை. கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை. வடிவினர் பாயில் வழி வளமுற ஏற ஏ ஏ. முருகப்பெருமான் துதி. திருச்சிற்றம்பலம். ஆறுமுகம் தோன்றின் அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும். வெஞ்சவரில் அஞ்சும் என் வேல் தோன்றும். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்றோதுவார். முன் திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருக்கற்குடிப்பதிகம், பண் தக்கராகம். வடந்திகள் மென்முலையாளை பாகமதாக மதித்து, வடந்திகள் மென்முலையாளை பாகமதாக மதித்து, தடந்திரை சேர்வுணல் மாதை தாழ்சடை வைத்த சதுரர் இடந்திகள் முப்புரி நூல துன்பமோடின்பமது எல்லாம் கடந்தவர் காதலில் வாழும், கடந்தவர் காதலில் வாழும் கற்குடி மாமலையாரே. அங்கமோராருடை வேள்வி ஆனருமறை நான்கும் பங்கமில் பாடலோடு பாடல் பாடி பயின்ற படிர சங்கமதார் கூற மாத தம் கையில் மைந்தர்கள் தாவி கங்குலின் மாமதி பற்றும் கற்குடி மாமல் யாரே. கங்குலின் மாமதி பற்றும் கற்குடி மாமலையாரே. காமருவார் பொழில் சூழும், காமருவார் பொழில் சூழும் கற்குடி மாமலையாரே. நாமரு வன்புகள் காளி நலந்திகள் ஞான சம்பந்தன் பாமரு செந்தமிழ் மாலை பத்துவை பாடவல் லார்கள். பாமரு செந்தமிழ் மாலை பத்துவை பாடவல் தார்கள். பூமளி வானவர் ஓடும், பூமளி வானவர் ஓடும் பொன்னுலகில் பொலிவாரே. பொன்னுலகில் பொலிவாரே.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருவலிவலம் பாடல். சிற்றம்பலம். மெய்யராகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து, மெய்யராகி பொய்யை நீக்கி வேதனையை துறந்து செய்யரானார் மேனியானே தேவர் குலக்கொழுந்தேயே நைவன் நாயேன் உன்றன் நாமம் நாளும் நவிற்றுகின்றேயே. வையம் முன்னே வந்து நல்காய் வலிவலம் மேயவனேயே. வையம் முன்னே வந்து நல்காய் வலிவலம் மேயவனே. தாயு நீயே தந்தை நீயே, தாயு நீயே தந்தை நீயே சங்கரனே அடியே. தாயு நீயே தந்தை நீயே சங்கரனே அடியே. ஆயும் நின்பால் அன்பு செய்வானாயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். ஆயும் நின்பால் அன்பு செய்வான் ஆதரிக்கின்றது உள்ளம். ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்ட ஆயமாய காயம் தன்னுள் ஐவர் நின்று ஒன்றலொட்டார். மாயமே என்று அஞ்சுகின்றேன், மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலோ மேயவனே, வலிவலம் மேயவனே.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளிய திருவையாறு பதிகம். பரவும் பரிசொன்று அறியே நான் பண்டே உம்மை பயிலாதே. பரவும் பரிசொன்று அறியே நான் பண்டே உம்மை பயிலாதேன். இரவும் பகலும் நினைந்தாலும், இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். கரவில் அருவி கமுகுண்ண, கரவில் அருவி கமுகுண்ண தெங்கங்குலை கீழ் கருப்பாலை அரவந்திரை காவிரி கோட்டத்து, அரவந்திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. கூடியடியார் இருந்தாலும், கூடி அடியார் இருந்தாலும் குணங்கொண்டில்லி குறிப்பில்லி ஊடி இருந்தோம் உணர்கிலேன் உண்மை தொண்டன் ஊரனேன், உண்மை தொண்டன் ஊரனேன். தேடிச் சென்று காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன். தேடிச் சென்று காண்கிலேன் திருவாரூரே சிந்திப்பன். ஆடும் திரை காவிரி கோட்டத்து, ஆடும் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. ஆடும் திரு காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. சம்பளம். பதிகம் முழுவதும் பாடி முடித்த பின் கடைசி பாடலில் திருவாரூரே சிந்திப்பன் அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் சொன்ன உடனே தான் வெள்ளமே வடியுது. அவர் வெள்ளம் வடிஞ்ச உடனே திருவையாறுக்கு போகிறார். ஏன் 9 பாட்டுக்கு அவர் வடியில, வெள்ளம் வடியில அப்படின்னாக்க, அவர் வந்து பாடுறாரு, எல்லாருமே இருக்காங்க, அடியார் மக்கள்லாம் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அந்த திருவாரூரே சிந்திப்பன்னு என்ன சொல்லலையே அப்படின்னு சொல்லி திருவாரூரே சிந்திப்பன்னு சொன்ன உடனே தான் வெள்ளம் நின்று வழி விட்டு அவர் திருவையாறுக்கு இறங்கி போகிறார். காவிரி ஆற்றுல சேரமான் பெருமாள் நாயனாரோட மற்றும் உள்ள அடியார் பெருமக்களோட போகிறார். இதுதான் இதோட இது. அதனால் வந்து வெள்ளம்லாம் வந்துச்சுன்னு வைங்க, வெள்ளம் நிறையா வந்துச்சுன்னா நம்ம அந்த பதிகத்தை பண்ணோம்னா வெள்ளம் நிற்கும், வெள்ளம் வழி விட்டுரும், வெள்ளம் வந்து வராது, தண்ணியெல்லாம் ரொம்ப வேகமாக வந்து ஒன்றும் சேதப்படுத்தாமல் இருக்குங்கிறது சுந்தரமூர்த்தியோட பாடல். இதை நம்பி பாடுங்க. ஒரு வெள்ளமே வந்துருச்சுன்னு வைங்க, இப்போல்லாம் நிறையா வந்திருக்கு வெள்ளம்லாம். அப்போல்லாம் அந்த பதியத்தை யார் பாடுவீங்க? பாட மாட்டீங்க. இது மாதிரி நம்ம திருமுறையில் தெரிஞ்சவங்க எல்லா அன்பர்களுக்கும் சொல்லி இந்த பதியத்தை பாடினோம்னாக்க வெள்ளம் வடிஞ்சு நமக்கு இறையோடைய திருவிழாவில் சுந்தரமூர்த்தி பாடியது நமக்கு வழி கிடைக்கும். சிவா திருச்சிற்றம்பலம். திருவாசகம் மாணிக்கவாசகர் பெருமான் அருளிய திருவாசகம். திருச்சிற்றம்பலம். கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தே சடையவனே தளர்ந்தேன் உத்தரகோச மங்கைக்கு அரசே தளர்ந்தேன் சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளேயே. செம்பளம். ஒன்பாம் திருமுறை திருவிசைப்பா. செங்கணா போற்றி திசைமுகா போற்றி சிவபுர நகருள் வீற்றிருந்த அங்கனா போற்றி செங்கணா போற்றி திசைமுகா போற்றி சிவபுர நகருள் வீற்றிருந்த அங்கனா போற்றி அமரனே போற்றி அமரர்கள் தலைவனே போற்றி தங்கள் நான்மறை நூல் சகலமும் கற்றோர் சாட்டிய குடியிருந்தருளும் எங்கள் நாயகனே போற்றி ஏழிருக்கை இறைவனே போற்றியே போற்றி போற்றி. திருப்பல்லாண்டு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகணங்கு இரவையும் இந்திரனும். ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடை ஆதிரை நாள் நாராயணனோடு நான் முகணங்கு இரவையும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் உலாங்கள் திசையனைத்து நிறைந்து பாரார் தொல்புகழ் பாடியும் மாடியும் பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. சிவா திருச்சிற்றம்பலம். சேக்கிழார் பெருமான் அருளிய திருநாவுக்கரசு நாயனார் பாடிய அந்த பாடலிலிருந்து சேக்கிழார் பெருமான் அருளிய அந்த புராணம். சிவா திருச்சிற்றம்பலம். சிலந்திக் கருளும் கடல் வணங்கி செஞ்சொல் மாலை பலபாடி இலங்கு சடையார் எறும்பியூர் மலையும் இறைஞ்சி பாடியவின் மலர்ந்த சோதி திருச்சிராப்பள்ளி மலையும் கற்குடியும் நலங்கொள் செல்வ திருப்பராய் துறையும் தொழுவான் நன்னினா. திருமூலர் அருளிய 10ஆம் திருமுறை திருமந்திரம். நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் நாடும் நகரமும் நற்றிரு கோயிலும் தேடித் திரிந்து சிவபெருமானென்று பாடுமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே. பாடுமின் பாடி பணிமின் பணிந்தபின் கூடிய நெஞ்சத்து கோயிலா கொள்வனே கோயிலா கொள்வனே. அருளிய 11ஆம் திருமுறை. இடர்களையாரேனும் எமக்கு இறங்காரேனும் படரும் நெறி பணியாரேனும் சுடர் உருவில் என்பரா வந்து எரியாடும் எம்மானார்க்கு அன்பு அறாது என நெஞ்சவர்க்கே.
அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதி. சிவா திருச்சிற்றம்பலம். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாளி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதிகடவூரில் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி உமையே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.